ஸோ அப்போ மாடை ஓடிக்கொண்டு வருபவர்களுக்கு மாடு, அதாவது ப்ரொடக்ஷன் நிறைய வேணும். அதாவது அவனுக்கு சொத்தே இந்த மாடு தான். நீங்கள் இப்பவும் வந்து மத்திய ஆசிய பகுதியில் நீங்கள் இந்த மங்கோலிய பகுதிகளெல்லாம் பாருங்கள், மங்கோலியர்களுடைய அந்த அடையாளமே டென்ட்டு தான். அவருடைய கல்ச்சுரல் ஐடென்டிட்டிங்கிறது டென்ட்டு. இப்பவும் மங்கோலிய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, மிகப்பெரிய பணத்தை செலவு பண்ணி அவர்களுடைய தலைநகரத்தில் மிகப்பெரிய டென்ட்டு, அது வந்து ஒரு மால் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ஆனால் டென்ட்டில் தான் பண்ணுறாங்க. அதாவது கூடாரத்தில் தான், கூடாரத்தை பிரம்மாண்டமாக கட்டுறான். அது அவனுடைய கலாச்சாரம்னு வச்சுக்கிறான். எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்கே பயிர் செய்வதற்கான விளைச்சலுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவனுக்கு சொத்து என்பது மாடுதான். அப்ப அந்த மாட்டை இனப்பெருக்கம் செய்கிற அந்த தாய் தான் அவனுக்கு தேவை. காளை மாட்டை அடிச்சு சாப்பிடலாம். நீங்க இதை இப்படி இதை புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இப்ப நமக்கு வந்து விவசாயம் தான் முக்கியமானது. நமக்கு நிலம் தான் சொத்து. நிலத்துல நாம பயிர் செய்து அந்த பயிரை விளைச்சலை எடுத்து பயிர் செஞ்சோம்னா என்ன வரும்? உபரி உற்பத்தி வரும். கூடுதலாக நிறைய நிறைய பேர் சாப்பிடலாம். அது போக பிற பட்டறை தொழில்கள் வரும். தொழில் பிரிவுகள் நம்மள்கிட்ட இருந்துச்சு. இன்னும் கூடுதலா சொல்றதா இவன் ஜாதி பிரிவை கொண்டு வருவதற்கு முன்பாகவே நம்மளிடம் தொழில் பிரிவு இருக்கிறது. தொழில் பிரிவு வேறு, ஜாதி பிரிவு வேறு. அதையும் புரிஞ்சுக்கணும். உலகம் முழுவதும் ஸ்மித்துன்னு பேர் போட்டுக்கிட்டான். அதெல்லாம் பட்டறை தொழிலினுடைய ஒரு அடையாளம். அது ஜாதி அடையாளம் கிடையாது. அப்படி போடுறதுனால வந்து நீ கீழானவன் நான் மேலானவன் அவன் சொன்னதே கிடையாது. அவன் ஸ்மித்துன்னு வச்சுக்கிட்டு வேற ஒரு தனக்கு பிடித்த தோழி எந்த தடையும் இல்லாமல் காதலித்து திருமணம் செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. நான் தானே சொல்றேன். இப்போ நீங்க திரைப்படத்துல அவ்வளோ காட்டுவாங்க, பார்த்த உடனே காதல் அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. எந்த இந்த சமூகத்தில் அப்படி காதலை நீங்கள் எளிமையாக ஈஸியா ஒருத்தர் ப்ரொப்போஸ் பண்ணி நீங்க காதலை தெரிவித்து வாழ்ந்த இது பண்ணிட முடியுமா? அவ்வளவு தடைகள் இருக்கு. காதலிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவு யோசிக்கணும், காதலிச்சுட்டு போனாலும் அவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த அளவிற்கு இங்க ஜாதி என்பது வேறு, தொழில் முறை பிரிவு என்பது வேறுங்கிறத சொல்ல வரேன். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஜாதி அமைப்பு இவர்கள் பின்னாடி உருவாக்குறாங்க. ஆனால் தொழில் முறையில் இவர்கள் மாட்டைத்தான் பிரதானமாக கருதினார்கள். அதனாலதான் இனப்பெருக்கம் செய்கிற இந்த விலங்காக இருக்கிற பெண் மாடு சிறந்தது. நமக்கு ஏறு உழணும், வேலை செய்யணும், இன்னும் கூடுதலா அந்த ஏறு உளுந்த மாட்டையே அடிச்சு கூட சாப்பிடுவோம். இதுதான் நம்மளுடைய மரபு. நமக்கு நிலம்தான் முக்கியமான பொருளே தவிர மாடு கிடையாது. அதனாலதான் நம்ம வந்து ஸோ இந்த கல்ச்சுரலி நாம வேறுபட்டவர்களாக இருக்கிறோம். அதே மாதிரி யாகங்கள் அங்கங்கே டென்ட் அடிக்கிறவனுக்கு யாகம் தான் முக்கியமானது. அவன் வந்து அங்கங்கே வச்சுட்டு வச்சுட்டு போயிடுவான். ஒரு 4 மண்ணை கூட்டி யாகம் நடத்திட்டு அதில் அங்கனே வழிபட்டுட்டு அப்படியே கடந்து விடுவார்கள். நாம் தான் ஒரு இடத்தில் ஒரு கடவுளை நட்டு அந்த இடத்துல மறுபடியும் வந்து வருடம் வருடம் வந்து அதை நினைவூட்டி நாம் உணர்வு ரீதியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறோம். இன்னைக்கு நீங்க கோயில்களில் வெறியாட்டத்திலிருந்து எல்லாமே யார் ஆடுறோம்? நாம தான் ஆடுறோம், அவர்கள் ஆடுவதில்லை. ஏன்னா அது அவனுக்கு சம்பந்தம் இல்லை என்பது அவனுடைய உள்ளுணர்விலே தெரியும். நாம தான் உணர்ச்சி வசப்பட்டு அதோடு முங்கி கிடக்கிறோம். ஸோ எதுக்காக சொல்ல வர்றோம்னா, கல்ச்சுரலி நாம், அதாவது பண்பாட்டு ரீதியில் நாம் முற்றிலும் முரண்பட்டவர்கள். ஆனால் நாம் எல்லாம் ஒண்ணு அப்படின்னு சொல்லி இணைக்கிற ஒரு பகுதியை, ஒரு வேலையை செய்கிறார்கள். ஒரே ஒரு செய்தியை மட்டும் குறிப்பிட்டு முக்கியமான ஒரு விஷயம் அதை மட்டும் சொல்றேன். அதாவது இந்த இப்படிப்பட்ட இத்தனை பிரிவுகள் இருக்கு இல்லையா? இப்ப இந்த இவ்வளவு பிரிவுகளையும் வந்து ஒன்றுபடுத்துகிற தேவை அவனுக்கு எப்போ வருது அப்படின்னு சொன்னா, அடுத்தவர்களை அடுத்த மதத்துக்காரர்களோடு சண்டையிடும் போது மட்டும்தான் நம்மளை ஒன்றுபடுத்துவான். மற்ற நேரம் ஃபுல்லா நம்மளை பிரித்து வைத்திருப்பான். அப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது பாரதியார் பயங்கரமா ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். ஆயிரம் உண்டுங்கு ஜாதி எனினும் அந்நியர் வந்து புகழென்ன நீதி அப்படின்னு அவர் சொல்லுவார். அது வந்து கொட்டு முரசேங்கிற கவிதை. இந்த கொட்டு முரசேங்கிற ஒரு கவிதை மட்டுமே பாரதிங்கிற குழப்பவாதி எவ்வளவு தெளிவா பார்ப்பனியத்தை நமக்குள் உருட்டி விளையாடி இருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுக்கு முக்கியமான ஒரு கவிதை. பாரதி இந்த ஒரு கவிதைக்குள் சோசலிசம் பேசுகிறார். அதாவது என்ன சொல்றாரு பாருங்க. வெற்றி எட்டு திக்குமிட்டு கொட்டு முரசே, வேதம் என்றும் வாழ்கவென்று கொட்டு முரசே. முரசோட முதல் வேலையே சொல்லிட்டாரு, வேதம் என்றும் வாழ்கவென்று கொட்டு முரசே. வேதம் எல்லா பக்கமும் ஒலிக்க வேண்டும். நெற்றியொற்றை கண்ணனோடு நர்த்தனம் செய்தால் நித்த சக்தி வாழ்கவென்று கொட்டு முரசே. நர்த்தனம் செய்கிற ஒற்றை கண்ணனோடு நர்த்தனம், நெற்றியொற்றை கண்ணனோடு நர்த்தனம் செய்கிற, சிவனோடு நர்த்தனம் செய்கிற சக்தி அப்படின்னு அந்த அம்மாவை வழிபட்டுட்டு தான் இவர் வாரார். அதுக்கப்புறம் ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன், சீருக்கெல்லாம் முதலாம் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும், வேதம் அறிந்தவன் பார்ப்பான். முதல்ல கடவுள், அதாவது கடவுள்ல ஏற்கனவே அவருக்கு பிடித்த ஒரு கடவுளை பற்றி சொல்லிட்டு வர்றாரு, சக்தியை பற்றி சொல்றாரு. அதுக்கப்புறம் வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான், நீதி நிலை தவறாமல் தண்ட நேமங்கள் செய்பவன் நாய்க்கன், பண்டங்கள் விற்பவன் செட்டி, பிறர் பட்டினி தீர்ப்பவன் செட்டி, தொண்டரன்றோர் தொண்டரென்று ஓர் வகுப்பில்லை, தொழில் சோம்பலை போல் இழிவில்லை அப்படிங்கிறாரு. தொண்டரென்று ஓர் வகுப்பு இல்லை, சோம்பலை போல் இழிவில்லைன்னு சொல்றாரு. ஆனா நாலாவது வகுப்பைத்தான் தொண்டர் வகுப்புன்னு இல்லைன்னு சொல்றாரு. ஆனா நாலாவது வகுப்பு என்ன சொல்றாரு? நாலு வகுப்பும் இங்கு ஒன்றே, இந்த நான்கினில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து வீழ்ந்திடும் மானிட ஜாதி. நாலு வர்ணத்தை அப்படியே பிரிச்சுட்டாப்ல. அப்படியே இதுதான் பாப்பான், இவன் நாயக்கன், இவன் செட்டி, இவங்க எல்லாம் அது போக தொண்டு செய்வதற்குன்னு ஒரு ஆள் இல்லை அப்படின்றாரு. ஆனா அப்படி ஒரு ஆள் இருக்கிறான். அப்புறம் நாலாவது இந்த நாலு பேரும் சேர்ந்து ஒரு ஹார்மனி, அடிக்கடி இந்த ஆங்கில வார்த்தையை சொல்லுவாங்க, ஹார்மனி அப்படின்ற ஒத்திசைவோடு இருப்பது. நீங்க பெரிய இதுல பெண்கள் ஆண்கள் பால் வேறுபாடெல்லாம் கிடையாது. பாப்பாத்தீங்கெல்லாம் இதை நீங்க உருட்டு உருட்டுன்னு உருட்டுன்னு தான் நான் பல இடங்கள்ல கேட்டிருக்கிறேன். ஹார்மனியோடு இருக்கணும் பெரியவா சொல்லியிருக்கா. எப்படி ஒத்திசைவோடு ஒத்தடோடு ஒன்று இணைந்து கெடுக்கணும். நாலு வகுப்பும் இங்கு ஒன்றே, இந்த நான்கினில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து வீழ்ந்திடும் மானிட ஜாதி. இந்த நாலு வகுப்பும் சிதைஞ்சிருச்சுன்னா மானிட ஜாதியே ஒளிஞ்சிரும். இதையெல்லாம் முதல்ல சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஒற்றை குடும்பம் தவினிலே பொருள் ஓங்கு வளர்ப்பு, இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு தகப்பன் வந்து பொருளை வந்து சீட்டிட்டு வருவாரு, அவரு வெளியில போய் வேலை செய்வாரு. வீட்டுல இருக்கக்கூடிய வேலையெல்லாம் அம்மா செய்வாங்க. அம்மாவுக்கு வேவல் வேலையெல்லாம் பிள்ளைங்க செய்யும். அதனால இவர்களுக்கெல்லாம் ஒரு ஹார்மோனி இருக்கு இல்லையா? இப்படித்தான் ஜாதியும் இருக்கு அப்படின்லாம் விளக்குறாரு. நமக்கு தெரியாத மாதிரி. நான் என்ன கேட்கிறேன், அம்மா இன்னைக்கு மாடர்ன் ஆயிட்டா அம்மா வேலைக்கு போறா, சரிங்களா? தாயும் இன்றைக்கு வேலைக்கு போறாங்க. பெண்ணுக்கு இங்க சமமான உரிமை கிடைக்குது. சம கூலிங்கிறத பத்தி இங்கு அதாவது கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோல சொல்றாங்க, மார்க்ஸ் ஏங்கல் சொல்றாங்க, முதலாளித்துவ சமூக அமைப்பு ஆண் பெண் என்கிற பால் வேறுபாட்டை உடைத்து விடும்னு சொல்றாங்க. அதோட பொருள் என்ன அப்படின்னா, சம வேலைக்கு சம கூலி என்பதை பால் வேறுபாடு இல்லாமல் கொடுக்கிற ஒரு அமைப்பு இந்த முதலாளித்துவ அமைப்பு. அவங்க சொல்ல வந்தது ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு கனவு உலக, ஒரு கற்பனை சுக உலகத்தை. ஆனாலும் கூட இந்த அமைப்பு தான் சமதர்மத்தை நமக்கு கொடுத்துருக்குதுங்கிறதையும் மென்ஷன் பண்றாங்க. அந்த மாற்றத்தை நாம் எப்ப பார்க்குறோம்? 200 வருஷத்துக்கு 150 வருஷத்துக்கு அப்புறம் எங்க பார்க்குறோம்? இது ஐடி கம்பெனிக்கு போனீங்கன்னா ஆண்களை விட கூடுதலாக பெண்களை எடுக்கிறாங்க. ஏன்னா இவனுக்கு பல குழப்பங்கள், இவனுக்கு பல பிரச்சனை, எல்லாத்துலயும் கவனத்தை செலுத்துறான். பெண்கள் இன்னும் ஷார்ப்பா இருக்காங்க. அப்போ சம வேலைக்கு சம கூலி என்பதை இந்த காலம் கொடுக்கிறது. அப்போ வீட்டு வேலை மட்டும்தான். இந்த நபர் தான் வந்து பெண் கல்வி பெண் விடுதலை எல்லாம் பேசினாராம்.
இவர் அதுலயும் பேசுவார், இதே பாட்டிலே வரும். இப்ப இப்படி இன்னும் கூடுதலா சொல்றேன், ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வேற வேலைக்கு போயிருது. இப்படி ஒரு மாற்றம் இந்த சமூகத்துக்குள்ள உண்டா? நீ சொல்றியே 4 வருணம்னு சொல்றியே, இந்த 4 வருணத்துக்குள் நான் வேதம் கற்றுக்கொண்டால் என்னை வேத விற்பனனாக நீ ஏற்றுக்கொள்வாயா? என்னை நீ ஏற்றுக்கிட வேண்டாம். ஏன் ஏற்கனவே அதெல்லாம் படிச்சுட்டு கலைஞருக்கு கொடுத்த பள்ளியில கத்துக்கிட்டுங்க கூட்டம் ஒரு கூட்டம் நிக்குது. இவர்களுக்கு ஒழுங்கான ஆகம கோயில்களில் இடம் உண்டா? அப்ப நீ செய்ய மாட்ட. அப்போ நீ எப்படி எவ்வளவு நயமா எங்ககிட்ட உருட்டிட்டு வர? எல்லாம் ஒன்றுதான். ஒரு தாய் தகப்பன் ஒரு பிள்ளைகள் எப்படி ஒரு குடும்பத்துக்குள்ள ஒன்னா இருக்காங்களோ, ஒரு வேலையை செஞ்சு அப்படியே ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்காங்களோ, அப்படி நாம குடும்பத்துக்குள்ள ஒன்னா இருக்கணும். நான் இன்னும் சொல்றேன், 4 வருணம் 4 வேலை நீ சொன்னீங்க, இந்த கனவு ஒரு காலமும் பலிக்காது. நான் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நான் இறுதி முக்கியமான இடத்துல வந்து நிக்கிறேன், 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். பார்ப்பனர்களின் இந்த கனவு திட்டம் ஒரு காலம் பலிக்காது. ஏன்னா காலம் என்பது முன்னோக்கி செல்லும், இவர்கள் பின்னோக்கி இழுப்பதற்கான ஒரு சதித்திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீ என்ன திட்டம் வேணாலும் போடு. நீ வந்து விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லு, அது சிறப்பான வேலைன்னு சொல்லு. அவனை ஒரு நாள் நான் என்ன சொல்றேன், பீகாரிலிருந்து விஸ்வகர்மா யோஜனா சிறப்புன்னு சொன்ன ஒருத்தனை நீங்க கூட்டிட்டு வா, ஒரு நாள் தமிழ்நாட்டுக்கு வந்தா போதும், நான் படிச்சு முன்னேறதா எனக்கு மரியாதையை தவிர நீ சொன்ன தச்சு வேலைக்கு மறுபடியும் எங்க அப்பா வேலைக்கு நான் போறது என்னுடைய வேலை இல்லை, சரிங்களா? மறுபடியும் நான் வந்து குப்பை அள்ளுவதற்கோ, மறுபடியும் நான் மாடு மேய்ப்பதற்கோ, மறுபடியும், அதாவது உலகத்தில் எல்லா வேலையும் இருக்கத்தான் செய்கிறது. அதை இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜியோட எப்படி சுயமரியாதையோட மாற்றுவது என்பது வேலையை வெளிநாடுகள் செய்து கொண்டிருக்குது. டர்ட்டி ஜாப்னு ஹிஸ்டரி சேனல்ல போடுறாங்க. டர்ட்டி ஜாப் செய்யறதுக்கு கூடுதலான சம்பளம். ஆனா ஜாப் தான் டர்ட்டி கிடையாது தவிர மனிதன் டர்ட்டி கிடையாது. இங்கே ஜாபும் டர்ட்டி, அதை செய்பவனும் டர்ட்டி. இதுதான் அயோக்கியத்தனம். வேலையும் இழிவானது, வேலை செய்பவனும் இழிவானான். இதை நீ எவ்வளவு நயமா என்கிட்ட சொல்ற? 4 வர்ணம் எல்லாம் நம்ம எல்லாமே ஒன்று. அப்புறம் மறுபடி உள்ள வந்துடுறாரு. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் மாதர் அறிவை மறைத்தார். மண்ணுக்குள்ளே சில மூடர் யாரு மறைச்சா? உன்னுடைய சாஸ்திரம் தானே மறைச்சது. நீ சொன்னிய வேத வேள்விகள், முதல்ல எந்த வரியில சொன்ன? வேதமும் வேள்வியும் 4 வருணமும் சொல்லிட்ட. அதுதானே பெண்ணுக்குள்ள மரியாதையை குறைச்சது. அம்மா வந்து வீட்டுல உட்காந்து சமையல் வேலை பாப்பா, நீ முந்தின வரியில சொல்ற, அடுத்த வரியில சொல்ற பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான். இப்போ நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த ஒரு பாட்டுக்குள்ளேயே சோசியலிசம் இருக்குது, பெண் சமத்துவம் இருக்குது, வர்ணாசிரமம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
மனுதர்மம் இருக்குது, எல்லாமும் இருக்குது. இப்ப பிரச்சனையே என்னன்னா, நீங்க இந்த ஒரு வரியை வந்து இந்த பெண் விடுதலை பேசுகிறவர்கள் பாரதியோட இந்த ஒரு வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு ஈஸியா ஒரு மணி நேரம் பேசிட்டு போயிடலாம். ஆனா அதுல முந்தின வரியில தான் அம்மா வீட்டுல உட்காந்து வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பா வெளியில போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வருவாரு, அம்மா வந்து வீட்டுல இருந்து வேலை செய்வாங்க இப்படின்னு பேசியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம்ங்கிறது பின்னாடி இருக்குது. சோசலிசம் பேசுகிறவர்கள் கம்யூனிஸ்டுகள் வந்து உட்கார்ந்து இந்த ரெண்டு வரியை மட்டும் பேசிட்டு போயிடுவாங்க. உட்கார்ந்து இதை மட்டும் பேசிட்டு பாரதி மாதிரி உலகத்திலேயே சமதர்ம கவிஞன் யாருமே இல்லை, தனியொரு இதை நீங்க எங்க வீட்டுல யாரு டிஆர் மகாலிங்கம் பாடல்கள் இருந்தது. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திட வேண்டும் என்று சொல்கிறார் பாரதியார். என்ன அருமையான தத்துவம்! இப்படி ஒரு பொதுநல சிந்தனை அக்காலத்தில் பாரதிக்கு எப்படி உதித்தது? ஏண்டா நீங்க தான் சொல்லணும். எப்படா உதிச்சது? அதுல பின்னாடி வச்சிருக்கிறான். 4 வர்ணத்தை தவிர நீ மாத்தி வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு சமதர்மம் சமத்துவம் எல்லாம் ஒரே பாட்டுல இருக்குங்க. இந்த பாட்டை நீங்க ஃபுல்லா படிச்சோம்னா அதுக்கே 1.5 மணி நேரம் வேணும். அவ்வளவு அயோக்கியத்தனமான இது வந்து கொட்டு முரசுங்கிற ஒரு பாட்டு. ஆமா சரிங்களா? அதுல ரொம்ப இன்னும் பயங்கரமான எப்படி பாத்துக்கங்க, நல்லா புரிஞ்சுங்க. வர்ண தர்மத்தை மறுபடியும் எப்படி நிறுவுறாரு, எப்படி கன்வின்சிங்கா நம்ம கிட்ட வந்து சொன்னு சேர்க்கிறாருந்தா, வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டில் பிள்ளைகள் பெற்றத பூனை அவர் பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, பசும் சாந்து நிறம் ஒரு குட்டி, அப்படியே கலர் கலரா இருக்கு. எங்க வீட்டுல குட்டி போட்டு வச்சிருக்குது. பேருக்குரு எந்த நிறம் இருந்தாலும் அவை யாரும் ஒரே தரம் என்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இது ஏற்றம் என்றும் சொல்லலாமா? இதெல்லாம் இது பெருசு இது சிறுசு அப்படிலாம் கிடையாது.
பூனைக்குட்டியில இருக்கு.
பூனைக்குட்டி கிடையாது. வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவருக்கும் ஒன்றனல் காணீர். அதை பயங்கரமா பேசுவாப்புல எல்லாம். நீ முதல்ல என்ன சொல்லிட்ட, 4 வர்ணம் அதுதான் அவன் செய்யணும், இதைத்தான் இவன் செய்யணும், இதுல மாற்றம் கிடையாதுன்னு சதுர்வர்ணத்தை சொல்லிட்டு பின்னாடி இது எதுவுமே தப்பு கிடையாது, நீ சாக்கடை அள்ளுறியா அது உன்னுடைய கர்மா, அதுல ஏற்றம்லாம் கிடையாது. நான் வந்து டாக்டரா இருப்பேன், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. நீ என்கிட்ட வா, ஏன் நான் உன் பல்ல புடுங்கிறதுக்கு உன்கிட்ட என்னென்னலாம் புடுங்குறேன்னு பாரேன், சரிங்களா? அப்போ அதே மாதிரி நான் கருவறைக்குள்ள இருப்பேன்.
அதாவது கருவறை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அரசு இந்த மாடர்ன் வேர்ல்டில் படிப்பில் டாக்டர் படிப்பு முக்கியமானது. அதை அவர்கள் சரியாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. நீங்கள் நல்லா பாருங்க, நாம் ஒரு காலத்தில் பார்ப்பனர்களை பார்த்தா சாமி சாமின்னு சொல்லுவோம். சாமிக்கு அடுத்தபடியாக டாக்டர் முக்கியமான நபர், உயிரை கொடுப்பவர் அறிவியல் ரீதியாக டாக்டர் நம்ம நம்புறோம். அதனால அந்த துறைக்குள் நீ வந்துவிடவே கூடாதுன்னு எவ்வளவு தடைகள், முட்டுக்கட்டைகள். ஒரு சூத்திர டாக்டர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு அயோக்கியத்தனங்களை பண்ணி வச்சிருக்கீங்க. சாமியை விட மிக முக்கியமான நபராக அவர் இருக்கிறார். தெய்வமே நீங்க தான் அப்படிங்கிறான். பணத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு, அப்ப இந்த இடத்தில் நான் தான் வருவேன், உன்னை நான் வரவே விட மாட்டேன். இவ்வளவு வேலையும் நீ இங்கோடி செஞ்சுக்கிடுவ, இங்கோடி நீ எனக்கு என்ன பாட்டு எழுதி கொடுப்ப? இதுக்குள்ள நம்ம நீ என்ன வேலை, நீ லைன்மேனாரு, நீ பீஸ் போடு, நீ சாக்கடை எள்ளு, நீ முடி திருத்து, தச்சு வேலை பண்ணு, அது உங்க அப்பா செஞ்ச பாவம், சாரி புண்ணியம். அதே மாதிரி கர்ம பலன்களை செய். இந்த டாக்டர்லாம் எதுக்கு? இன்னும் கொடுமையை நான் சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், உனக்கு கறிதான் ஆகாதுல்ல ஐயா, நீ ரத்தம் தான் உனக்கு பிடிக்காது, சதைன்னா உனக்கு பிடிக்காது. நாங்கெல்லாம் கறி, நான் முரட்டாளுங்க, நாங்கள் கறி ரத்தம் எல்லாத்தையும் பார்த்தவங்க. எங்களுக்கு ஆப்ரேஷன் ஒன்னைய விட சீக்கிரமா பண்ணதுக்கு வர முடியும். என்ன நீ வசூல் ராஜால என்ன சொல்ற, கத்தி இப்படி பிடிச்சா கை நடுங்கப்படாங்களா? எனக்கு ஆடாது வா, நான் ஏன் கத்துக்கிடுறோம், நீ விட்டு கொடுக்கியா? நீ எங்களை ஏன்டா நீ தயிர் சாதம் சாப்பிட போறவன் ஏன்டா ரத்தத்தை போட்டு வெட்டிட்டு இருக்கிற? எங்களை எப்படி கிறுக்கனாக்கி வச்சிருக்கிற? நான் என்ன சொல்றேன், கறி வந்து கறி சாப்பிடுறவர்கள் ஒன்னையோட ஈஸியா எங்களுக்கு இப்போ வழக்கம் இல்லையா? இன்னும் கூடுதலா சொல்றேன், உன்னுடைய வர்ண தர்மத்துப்படியே மருத்துவர் என்று சொல்லுகிற நாவிதர்களுக்கு தான் முக்கிய கூடுதல் பொறுப்பு அங்க இருக்கு. அவர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு அது அதிகமான நேற்று அவன் தானே வந்திருக்கணும். ஏன் வர விட மாட்டேங்கிற? மருத்துவச்சின்னு பிரசவம் பார்த்ததுக்குள்ள அந்த அம்மா தானே, செவிலியர்ல இருந்து டாக்டர் வரலும் பிரசவ ஆஸ்பத்திரியில் எல்லா பெண்களும் அவங்க தான், அந்த சமூகம் தானே இருக்கணும். அப்ப எவ்வளவு கிறுக்கனா எங்களை ஆக்கி வச்சிருக்கீங்க. ஆனா எதுக்கு சொல்ல வரேன்னா, வேலை பிரிவுகள் அவ்வளவு வந்துருச்சு. நீ மறுபடியும் 4 வருடத்துக்குள்ள கொண்டு புகுத்துறதுக்கு 4 வருடம் குலைஞ்சிட்டுன்னா நாசமா போயிரும்னு சொல்லிட்டு நீ ஜப்பானுக்கு போயிடுற, நீ அமெரிக்காவுக்கு போயிடுற விசா வாங்கிட்டு. எங்களை இப்படி பல விதங்களில் இழித்து ஏமாற்றிட்டு இருக்கிற. இறுதியாக ஒன்னு சொல்றேன், இவ்வளவும் செஞ்சுக்கிட்டு இவ்வளவு அதிகார மட்டத்துல இருந்துகிட்டு கடைசியில வந்து நீ என்ன மாரடிக்கிற? எங்க வாழை பத்தி படம் எடுத்தா அந்த படத்துல பேர்ல கூட எங்க வாழ் எழுத நீங்க வந்து வைக்க மாட்டேங்கிறீள் அப்படின்னு வந்துட்டு ஒவ்வொரு அடுத்த சமூகத்தை இழிவுபடுத்தி அடுத்த நபர்களை இழிவுபடுத்தி தெலுங்கர்கள் அவர்கள் இவர்கள்னு பேசிட்டு இன்னைக்கு வழக்கு வாங்கிட்டு ஓடி ஒளிஞ்சு கடைசியில் என்ன சொல்றான் அப்படின்னா, காட்டி கொடுத்த மல்லிகைப்பூ அப்படின்னு டைட்டில் போடுறான். நீ ஒரு சாக்கடை, உன்னை காட்டி கொடு, மல்லிகைப்பூ காட்டி கொடுக்காது, உன்னுடைய சாக்கடை நாற்றமே உன் வார்த்தைகளே காட்டி கொடுக்கும்.
நீ ஒரு சாக்கடை. ஒன்று நீ வச்சிருக்கிற மல்லிகைப்பூல நீ மறுபடி கூட்டிட்டு வரும்போது என்ன பண்ற? வாய்க்கு லிப்ஸ்டிக் எடுத்துக்கிற. எத்தனை லிப்ஸ்டிக் அடிச்சாலும் சரி, வாயிலிருந்து வருவது சாக்கடை தானே. அது மணந்தரையா போகுது. உன் புத்தியில் என்ன இருக்கு? அது மணந்தரையா போகுது. சரியா? உன்னை காட்டி கொடுப்பதற்கு மல்லிகைப்பூ தேவையில்லை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளவு வன்மமும் வெறியும் இந்த சமூக மக்களின் மேல் இழிவும் கோபமும் எல்லாம் இருக்குது உனக்கு. உன்னை எங்கேயாவது நாங்க இழிவுபடுத்திருக்கோமா? பாப்பான்னு சொல்லிட்டு உனக்கு கோபம் வருதுங்கிற. நீ எங்களை எவ்வளவு இழிவுபடுத்துற. பிராமணன்னு உன்னை சொல்லுகிற ஒவ்வொரு நொடியும் நீ எங்களை சூத்திரன்னு சொல்ற. சூத்திரன்னா என்ன அர்த்தம்? வேசி மகனேன்னு அர்த்தம்னு சொல்லி எங்களுக்கு விளக்கத்தை எங்கள் பெரியார் ஐயா சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால எங்களுக்கு தெரியும். அதனாலதான் சொல்றோம், வடநாட்டுக்காரர்கள் வந்து அவர்கள் அஞ்சுவார்கள், அவர்களுக்கு விவரம் தெரியாது. எங்களுக்கு தெரியும். நீ சொல்லுகிற மந்திரத்தில் நான் எத்தனாவது முறையில் என் மனைவியை கட்டிக்கொள்கிறேன் என்ற எண்ணிக்கை எனக்கு தெரியும். ஸோ இவ்வளவு அயோக்கியத்தனங்களையும் செஞ்சுட்டு இன்னைக்கும் நீங்கள் மதிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் போய் உட்கார்ந்துக்கிட்டு நான் என்ன கேட்கிறேன், இந்த படத்துல முகுந்த் வரதராஜன் பேரை வந்து நீங்க வெளியில சொல்லலையே, எடுத்தவர் யார்? எடுத்தவர் கமலஹாசன் என்கிற ஐயங்கார். ஏன் அவர் முகுந்த வரதராஜன்கிற ஒரு ஐயங்கார் படத்தை எடுத்தாருங்கிறதான் கேள்வி. அவரு மார்க்கெட்ல கொண்டாந்து அவர் ஒரு பூணுலாண்டின்னு சொல்லிட்டு வித்தா விற்பனை ஆகாதுங்கிறதுக்காக மறைச்சு விற்கிறாரு. இதே கூட்டம் பின்னாடி வந்து எங்க ஆளுங்க தான் எங்க ஆளுங்க தான் மாரடிக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது ரெண்டுமே நயவஞ்சகத்தனம். எத்தனை ராணுவ வீரர்கள் எவ்வளவு பேர் செத்து போயிருக்கிறான், எவ்வளவு தியாகங்களை. ஏன் நேதாஜி கூப்பிட்டப்போ கூட்டம் கூட்டமா போனது யார்? நாம ஓபிசி மக்கள் தானே, நம்ம தானே. இன்னைக்கும் மதுரையிலையும் ஒவ்வொரு ஊர்லயும் ராணுவ வீரர்கள் செத்து பெட்டி பெட்டியா வந்துகிட்டு இருக்குதே. நீ ஒரு பாப்பான் செத்தத்துக்கு இவ்வளவு பெரிய பட்ஜெட் போட்டு படம் எடுத்து அதை எங்களை ஓட வச்சது மட்டும் இல்லாம எங்க ஆளுன்னு வேற சொல்லுவேன்னு வேற கேட்க பத்தியா? நீ சொல்லியிருந்தா ஓடாதுன்னு தெரிஞ்சு அந்த ஆள் சொல்லல, உனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏடா டேய், எங்க ஆளுங்க இத்தனை பேர் பிணம் குவிஞ்சு கிடக்குறாங்க, நீ ஒத்த சாவுக்கு இவ்வளவு பெரிய படத்தை எடுத்து எங்ககிட்ட ஓட்ட பாக்குறியான்னு கேட்டுருவான்ல. அதனாலதான் அவனே மறைச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். பின்னாடி வந்து எங்களுக்கு ரெக்கக்னேஷனே இல்லை. அதே மாதிரி சூரரை போற்றுன்னு ஒரு படம். நான் என்ன சொல்றேன், எத்தனையோ இன்வென்ஷன், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ விஷயங்கள் நம்ம மக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஜிடி நாயுடுவுக்கு இல்லாத அறிவா அல்லது எவ்வளோ தொழிலதிபர்கள் இன்னைக்கு இருக்காங்க, புது புதுசு புது விஷயங்களை கண்டுபிடித்து கொண்டு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை செஞ்சுட்டு. நீ அவரு ஒத்த ரூபாய்க்கு ஃப்ளைட் விட்டார், அவர் ஒரு முதலாளித்துவ ஒரு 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 வர்த்தக அமைப்பில் அந்த ஒரு ரூபா ஃப்ளைட்டு விவகாரத்தை விட்டாங்க. அவங்க அந்த எடுத்த பெண்மணி சுதா கொங்கரான்னு நினைக்கிறேன், அவங்க பார்ப்பனர் கூட கிடையாது. தமிழ்நாட்டில் இப்படி எடுத்தா தான் ஓடும், அவர் ஒரு பெரியாரிஸ்ட் மாதிரி காட்டிக்கிட்டா தான் படம் ஓடும்னு உருட்டி அடித்த படம் தான் அது. அதுல கூட விமர்சனங்கள் வந்தது. ஒரு பக்கம் நம்ம பெரியாரிஸ்டுகள் அது பெரியாரிஸ்ட் படம் இல்லை, அது ஒரு பாப்பாம்பத்தன படம்னு விளக்கமா சொல்ல, இன்னொரு பக்கம் ஒரு பெரியாரிஸ்ட்டை பத்தி படம் எடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம குதிக்க ஒட்டு மொத்தமாக குதிச்சு படத்தை ஓட்டிட்டோம். அது வேற விஷயம். எங்களுக்கு அதை நூலாண்டின்னு தெரிஞ்சா அந்த படம் ஓடாதுன்னு தெரிந்துதான் அவர்கள் நீங்க மறைச்சு எடுக்கிறீங்க. அப்போ எல்லா விதங்களிலேயும் நீங்கள் எங்கே மறைந்தாட வேண்டும், எங்கே மறைத்தாட வேண்டும் தெரிஞ்சுதான் செய்றீங்க. உண்மையிலேயே நீங்கள் அப்போ உண்மையிலேயே இந்த அம்மாவுக்கு கோபமோ ஏதோ இருந்தா நீங்க வந்து வண்ணாரப்பேட்டை ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் வீட்டில் போயிருந்தா நீங்க மாரியம்மா மாதிரி சாமி ஆடி இருக்கணும். நீங்க எங்களை பற்றி எங்களுடைய குலம் கோத்திரத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. ஸோ இந்த விவகாரத்தில் இவர்கள் எவ்வளவு நயவஞ்சகமாக நடந்து கொள்கிறார்கள். ஸோ.